AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ஆடி 18 பத்தி பார்க்க போறோம்.
இந்த ஆடிப்பெருக்கு எதுக்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அமைந்துள்ளது இந்த ஆடிப்பெருக்கு. நம் வாழ்வுக்கு ஆதாரமான நீருக்கு நன்றி செலுத்தும் ஒரு உன்னதமான திருநாள் இந்த ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்குக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளில் வந்து விளக்கேற்றி வச்சு அங்கே இருக்கிற கடவுளை வழிபடுவாங்க. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான திருநாளை நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக வழிபடலாம். அதே மாதிரி இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம என்னென்ன பொருள் வாங்குறோமோ அது நம்ம வாழ்க்கையில் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம வந்து இப்போ நீங்கள் எந்த தொழில் பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் ஒரு டீச்சராக இருந்தீங்கன்னா அந்த டீச்சர் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேனாவோ ஒரு நோட் புக்கோ வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு டைலராக இருந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நூல்கண்டு, பிறகு ஊசி அது மாதிரி வாங்கி வச்சு வழிபடலாம். அது மாதிரி உங்கள் தொழில் எதுவோ அந்த தொழிலுக்கு மேன்மை அடைய என்ன பொருள் தேவைப்படுதோ அதை இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வாங்கி இறைவன் கிட்ட வச்சு வழிபட்டு நம்ம இந்த வழிபாடை எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம முக்கியமாக வாங்க வேண்டிய ஒரு 5 பொருட்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்துடலாமா? மஞ்சள், கல்லுப்பு, பச்சரிசி அல்லது புழுங்கல் அரிசி, பருப்பு, வெல்லம். இந்த 5 பொருளையும் நம்ம வாங்கிட்டு வந்து இறைவன் முன்னாடி வைத்து விட்டு நம்ம இன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணணும். இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி வீட்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கலசம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாட்டிக்கு ஒரு பஞ்சபாத்திரம் இல்லை எவர் சில்வர் மற்றும் ஜெர்மன் சில்வரால் ஆன பாத்திரத்தை தவிர்த்துட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரம் முழுக்க தண்ணி நிரப்பிடுங்க. அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், பிறகு மஞ்சத்தூள். உங்களுக்கு பச்சை கற்பூரம் இருந்தால் வீட்டில் இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைனாட்டிக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 ஏலக்காய், கொஞ்சம் பூ, துளசி கிடச்சிச்சுன்னா துளசி, வேப்பலை கிடச்சிச்சுன்னா கொஞ்சம் வேப்பலை, இதெல்லாம் போட்டு அந்த கலசி நீரை ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்கள் ஊருக்கிட்டே இருக்க எந்த நதியாக இருக்கட்டும், அது வைகையாக இருக்கட்டும், காவேரியாக இருக்கட்டும், தாமிரபரணியாக இருக்கட்டும், எந்த நதியோ அந்த நதியை மனசில் வேண்டிக்கிட்டு, அம்மா தாயே காவேரி, எங்களாலும் உன்னோட படித்துறைக்கு வந்து இந்த வழிபாடு பண்ண முடியல, நாங்கள் வீட்டில் இருந்தே வழிபாடு பண்ணுறோம், எப்பயுமே நீ எங்களுக்கு உற்ற துணையாக இரு அப்படின்னு காவேரி மாதா கிட்ட வேண்டிக்கிட்டு, உங்கள் வீட்டில் அந்த டேங்க்கு பைப்லாம் இருக்குல்ல, அந்த டேங்க் இருந்துச்சுன்னா அந்த டேங்க்குக்கு பொட்டு வச்சு நீங்கள் அங்கே அந்த டேங்க்குக்கும் தூபம் காமிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, வீட்டில் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லையா, அங்கேயும் தூப தீபங்கள்லாம் காமிச்சு நெய்வேத்தியத்துக்கு என்ன பண்ணிக்கலாம்னா வெத்தலை பாக்கு பழம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நாவல் பழம் எல்லாருமே வச்சு கும்பிடுவாங்க. அதே மாதிரி நாவல் பழமும் நீங்கள் வாங்கி வச்சு கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி தாலி கயிறு மாத்துறதாக இருக்கட்டும், அதெல்லாம் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பண்ணுவாங்கங்க.
இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வம் ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீதிக்கு பேர் போன 18ஆம் படி கருப்பணசுவாமி. கருப்பணசுவாமி வழிபாடு இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம பண்றது நமக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா 18 படிக்கு மேல இருந்து அருளக்கூடிய 18ஆம் படியான நம்ம இன்னைக்கு வழிபடுறதுனால நமக்கு வாழ்க்கையில இருக்கிற எதிரி தொல்லைகள் நீங்கும். அதே மாதிரி நியாயம் நம்ம பக்கம் வருங்க. நம்ம பக்கம் நியாயமே இல்லாம கருப்பணசாமியை கும்பிட்டோம்னா அதுக்கு அவர் நமக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டார். இதுவே நம்ம உண்மையா இருந்து நியாயமா இருந்தா கருப்பணசாமி நம்ம கூடயே இருப்பார். அப்பேற்பட்ட கருப்பணசாமியை நம்ம இன்னைக்கு வழிபடலாம். கருப்பணசாமி வழிபாடுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருள் உடச்சக்கடலை, நாட்டு சர்க்கரை. இது ரெண்டுத்தையும் வச்சு ஊதுபத்தி சாம்பிராணி காமிச்சு நீங்கள் கருப்பண சுவாமியை மனசார வேண்டிக்கோங்க. அவர் உங்க முன்னாடி வந்து நின்று அருள் கொடுப்பாருங்க. இது போன்ற நல்ல நல்ல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக